பந்தலுக்கு சென்று அன்னதானத்தை சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தாமஸ் வினோத் அக்கரையாங்காடு அப்பன் அவர்கள் ரூபாய் 100. சின்னசாமி பறையகாடு மெக்கானிக் ரூபாய் 500. கணேசன் பறையகாடு அவர்கள் ரூபாய் 500. லோகநாதன் காஞ்சனா ரூபாய் 100. சேகர் செப்பாங்காடு ரூபாய் 100. சுரேஷ் ஓட்டப்புலிக்காடு ரூபாய் 100. ராஜேந்திரன் ஆலமரத்தக்காடு ரூபாய் 100. சூர்யா எங்களது விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜம்பு என்கின்ற செங்கோட்டவேல் புல்லாக்கவுண்டம்பட்டி அவர்கள் ரூபாய் 1000. செல்வம் மகேஷ் ஓணக்காடு மோளைப்பள்ளி அவர்கள் ரூபாய் 500. துணை லதா தோப்புக்காடு அவர்கள் ரூபாய் 3200. நன்கொடை வாரி வழங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து பக்தர் கோடிகளுக்கும் எங்களது விழா கமிட்டியின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. கமிட்டியினர் அன்னதான பந்தலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வெள்ளியில கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம பகவதி அம்மன் திருவுருவம் ஐம்பொன் காசுல பகவதி அம்மன் தங்கமா ஜொலிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வாங்கணும்னு வந்து தோணும். வாங்காத வேணும்னா வந்து வாங்கிக்கலாம்.
பக்தர்கள் அனைவரும் பொறுமை காத்து இந்த அன்னதானத்தை சிறப்பித்துக் கொடுக்குமாறு வேண்டுகோள் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த அன்னதானம் அதிகமா இருக்குது, அதனாலதான் கொஞ்சம் லேட் ஆகுது. ஒரு 10 நிமிஷம் எல்லாருமே அன்னதானம் வந்து வாங்கிக்கலாங்க. அந்த அன்னதான பந்தலையும் வேக வேகமா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கோசரம் தான். பக்த கோடிகள் யாரும் சங்கடப்பட வேண்டாம். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணீங்கன்னா எல்லா அன்னதானம் திருப்தியா வாங்கி சாப்பிடலாம். நம்ம பகவதி அம்மன் கோயில்ல கும்பாபிஷேகம் முடிஞ்சு இப்ப அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே உள்ள பக்த கோடிகள் அனைவரும் தங்களது நன்கொடைகளை தாராளமாக வாரி வழங்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். திருக்கோவிலுக்கு நன்கொடை செலுத்த விருப்பமுள்ள பக்த கொடிகள் திருக்கோயிலின் நுழைவு வாயிலில் நன்கொடை வசூல் செய்யப்பட்டு வருகிறது. பக்த கொடிகள் தங்களது பெயர்களை பதிவு செய்து தங்களது நன்கொடைகளை தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
காளியாடு பழனிசாமி அவர்களுக்கும், காளியாடு சின்னப்பையன் அவர்களுக்கும், வரதராஜ் அவர்களுக்கும், ராமலிங்கம் அவர்களுக்கும், பரம்பக்காடு ராசு அவர்களுக்கும், கஞ்சாலங்காடு சுப்பிரமணியம் அவர்களுக்கும், சில்லாங்காடு சேகர் அவர்களுக்கும், பெரியசாமி அவர்களுக்கும், சந்திரமோகன், நாசுங்காடு ராசு இவர் மற்றும் அனைவருக்கும்
புத்தாம் யுகம் சமூக வாழ்வியல் நாடகம் நடைபெற இருப்பதால் ஊர் பொதுமக்கள் மற்றும் சீரும் சிறப்புமாக செய்து கொடுக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
क्रोधाकारपुरोज्ज्वलाय नमः। मनोरूपे
பிரம்மாண்ட
चम्पकारोगपुण्डाकरोगन्तिकलसज्जिताय नमः। गोविन्दमणिस्नेहगणत्कोटिरमण्डिताय नमः। अष्टमैचन्द्रउग्रादलिकसौरोपिताय नमः। वदनस्प्रमाङ्गल्य ग्रहदोर्णजुलिकाय नमः।
பத்மலட்சுமி பரிவார சமேன நவ விக்கிரகாய நம கற்பூரவிடாய சல்லவாய நம ஸ்ரீ ஸ்ரீயை நமோ நம. வாக்தேவியை நமோ நம.
श्रीचक्र वासव्यामलन्तादिष्टि भगवति अम्बिकादिमूर्तये नमो नमः।
ஹிருதய கமலவாசினியை நமோ நேத்திரதேவி சரோதேவியை நமோ
नानाविधपरिमளமந்திரபுஷ்பார்ச்சனானி समर्पयामि।
புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி.
ॐ धूपदीपमहानिवेद्यादिकं निवेदयामि। निवेद्यानन्तरवाचवन्यं समर्पयामि। कर्पूरनीराञ्जनं संदर्शयामि।
தர்ஷயாமி. ரக்ஷ ரக்ஷாம் தாரயாமி.
रक्षां धारयामि।
தசாங்க உக்ரம் தேவம் மனோகம் ஆக்ஞேயம் சர்வதேவானாம் தேவ சங்கல்ப
ॐ।
இது பண்ணி கொடுத்துருப்பா. இதையும் தீபாவளி பண்ணி கொடுத்துருங்க. அப்படியே கொடுத்துருவாங்க, ஒருத்தர் கொடுத்துருவாங்க.
பெரிய பனங்காடு சுரேஷ் ரூபாய் 505.
200. கருப்பனூர் மாணிக்கம் மேஸ்திரி 1005.
பக்தர் கோடிகள் அனைவரும் பொறுமை காத்து இந்த அன்னதான விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். யாகசாலையை சுற்றி வந்தால் போதும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ, இந்த கும்பாபிஷேக விழாவுக்கு முக்கியஸ்தர்களாக இருந்து திருப்பணி செய்த தர்மகர்
நமது விழா கமிட்டியினர் அன்னதானத்தை சிறப்பித்து கொடுக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நமது நியூஸ் நண்பர் குழுவினருக்கும் சேகர் சமையல் குழு அவர்களுக்கும் எங்களது விழா கமிட்டி குழுவின் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுகாரும் பொறுமை காத்து இந்த அன்னதான விழாவை சிறப்பாக நடக்க உதவியாக இருந்த அனைத்து பக்தர் கோடிகளுக்கும் எங்களது விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து
500, பகவதி அம்மன் 500, பெரியமூலைப்பள்ளி சரண் 100. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
விழா கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பசுமாடை பிடித்துக் கொண்டு வருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஜீவா, ஹலோ, எங்கிருந்தாலும்
பக்த கொடி சாப்பிட்டு அங்க போடுங்க.
ஜீவா எங்கிருந்தாலும் பசுமாட்டை பிடித்துக் கொண்டு கோவிலுக்கு வருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ ஹலோ. தங்கவேல் ஓட்டக்காடு 100, முருகன் பூசாரி 100, இத்திக்காடு முருகேசன் 200, ஆசாரியாடு தனபால் 1001, மூப்பகாடு சம்பராஜ் 101, கொன்னக்காடு சுரேஷ் 501, சண்முக பெரியவங்காடு மஞ்சு விஜயசாந்தி சானார்பாளையம் 1000, ஆத்மம் தங்கமணி 500, ஆசாரியாடு சுந்தரராஜ் 505, மேடு சத்யா மணிவண்ணன் அங்காயி 500, தங்கவேல் மல்லிகா ராயர்பாளையம் 100, வையப்பமலை தங்கராசு 200,
முத்து கொசாங்காடு அவர்கள் ரூபாய் 100. பால்வாடி சரோஜக்கா எங்கிருந்தாலும் விழா கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்று சரியாக 8 மணி அளவில்
வழங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து பக்தர் கோடிகளுக்கும் எங்களது விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை உங்களுக்கு உரித்தாக்குகிறோம். மேலும் நன்கொடை அளிக்க விருப்பமுள்ள பக்தர் கோடிகள் எங்களது விழா மேடைக்கு வந்து நன்கொடையை வாரி வழங்கலாம் என்று எங்களது விழா குழுவின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வளோ மாப்பிள்ள அரேஞ்ச்மெண்ட்டா? நாடகத்தை எங்கே அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கீங்க?
நமது விழா குழுவினர் அன்னதான பந்தலில் அன்னதானத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க
வெளியில கொடுத்துட்டு இருக்கிறோங்க. வாங்காத வேண்டாம் வந்து வாங்கிக்கலாம். செல்வங்களுக்கு அதிபதியான குபேரலட்சுமி மகாலட்சுமி திருவுருவம் பதிக்கப்பட்ட ஐம்பன் காசு மதியானம் வரைக்கும் இருக்கு, சாயங்காலம் வரைக்கும் இருக்குன்னு நினைக்க வேண்டாங்க. கொஞ்ச நேரத்துல தீர்ந்து போயிடும். வாங்காத பக்த கொடிகள் இருந்தால் வந்து பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படும்.
சாப்பாடு அட்வான்ஸாக கொஞ்சம் பண்ணி வைக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணுங்க.
முத்துசாமி வடிவம் ரூபாய் 100, ராஜேஸ்வரி குட்டிகாபாளையம் ரூபாய் 100, சுப்பிரமணி கலையரசி புரசக்காடு
இல்லை, அதாவது இத்தனை பேர் அப்படின்னு ஒரு அரேஞ்ச் பண்ணால் சாப்பாடு சேர்த்து வச்சுட்டா தப்பு கிடையாது. ஒரு பக்கம் சேர்த்து மிச்சம் வச்சுட்டா
மொரகம் ரூபாய் 205.
வந்துட்டாங்க.